Welcome to Hennaphin's free mehandi course. இன்றைக்கி நம்ம வந்து ஃபில்லிங்ஸில் வந்து கண்டினியூஸ் செஷன் தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ இந்த 4 டிசைன்ஸ் வந்து முன்னாடி தரவாக ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போது நெக்ஸ்ட் டிசைன்றதை பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு ஷேப், அவுட்லைன் ஷேப் போட்டு நம்ம எந்த ஷேப் வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ ப்ராக்டிஸ் தான் பண்ணுறோம் இல்லையா? ஸோ நம்ம வந்து எத்தனை விதமான ஷேப்பாக இருந்தாலும் நம்மளுக்கு ஃபில்லிங் போட வரணும், ஓகேவா? அந்த குட்டி குட்டி ஸ்பேசஸ் கூட நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அழகாக எடுத்து கொடுக்கும். கேப் இருந்ததுன்னா வந்து அந்த டிசைன் அந்த அளவுக்கு நம்மளுக்கு தெரியாது, ஓகேவா? ஒரு டாட் வச்சுட்டு ஒரு கர்வ் போடுறேன், ஓகேவா? அண்ட் நான் இப்போ குட்டி குட்டி ஹம்ஸாக போட போகிறேன், ஓகேவா? அகெயின் இன்னொரு ஹம்ஸ். இது அப்படியே ஆர்டராக போட்டுகிட்டே வரணும், ஓகே? அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஆர்டராக நம்ம வந்து ஃபில் பண்ணிடணும், ஓகேவா? அண்ட் ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க, சரியா? நம்ம ஒரு இதை போடுறோன்னா ஒன்றும் இன்னொன்றும் மர்ஜ் ஆகக்கூடாது. அப்படி நம்ம மர்ஜ் ஆகாமல் போட்டோன்னா ஒரு பர்ஃபெக்டான லுக்கு வந்து கொடுக்கும், ஓகேவா? அந்த கேப்பும் இல்லாமலும் போடணும், ஓகே? ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு டிசைன் பாருங்கள். நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது ஸ்பிரல் போட்டுட்டு அது மேலே ஹம்ஸ், ஓகேவா? டாட் வைக்கிறேன், ஓகே? குட்டி குட்டி டாட்டாக வைக்கிறேன், ஓகே? இதுவும் ஒரு விதமான design, okay? Then next again ஆர்டராக ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஸ்பைரல் போட்டுட்டு ஹம்ஸ் போட்டுக்கணும். ஹம்ஸ் போட்டுட்டு டாட் வச்சுட்டு இந்த மாதிரி அவுட்லைன் கொடுத்துடணும், ஓகேவா? அகைன் ஹம்ஸ் ஸ்பிரல் போட்டுட்டு ஹம்ஸ் போட்டுட்டு டாட் வச்சுட்டு அவுட்லைன் போட்டுறணும். ஒவ்வொரு டைமும் பண்ணுறப்போ தனித்தனியாக நம்ம அவுட்லைன் போடணும். அப்போ தான் வந்து டிசைனை எடுத்து கொடுக்கும். கீழே இருக்கிற மாதிரி போட்டோன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு டிசைனை எடுத்து கொடுக்காது. ஓகேவா? ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டுக்கலாம். ஓகேவா? ஒரு சர்க்கிள் போட்டுட்டு அதை நம்ம ஃபில் பண்ணுறோம். லாங் ப்ரெஸ் பண்ணி ஃபில் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கர்வ். ஓகே, அகைன் செகண்ட் லைனில் ஒரு கர்வ். ஓகே, இது வந்து சிம்பிள் டிசைன் தான். ஆனால் இதை வந்து நம்ம ஆர்டராக கொடுக்குறதுல தான் இருக்குது. ஓகே, ஒரு சர்க்கிள் போட்டுட்டு ஃபில் பண்ணிவிட்டு, அதாவது லாங் ப்ரெஸ் பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கர்வ் கொடுத்துடணும். இது ரொம்ப பொறுமையாக போடுங்க, சரியா? இதை ஃபாஸ்ட்டாக போட்டோன்னா நம்மளுக்கு அழகாக எடுத்து கொடுக்காது. பொறுமையாக போடுங்க. ஸோ இதை நம்ம குட்டி குட்டியாக அழகாக பொறுமையாக போடணும். அப்போ தான் நம்மளுக்கு அழகாக வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். ஸ்பிரல் போட்டுக்கலாம். ஓகேவா? ஒரு ஸ்பிரல் போட்டுட்டு இந்த பெட்டல் நம்ம முன்னாடி யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பெட்டல் போட்டுடணும். முன்னாடி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம் அந்த பெட்டலை. ஸோ இதுவும் போட்டுருங்க. இது மேலே அகெயின் ஒரு பார்டர் மாதிரி கொடுங்க. ஓகேவா? ஒரு திக் பார்டர் கொடுங்க. ஓகே, இதுதான் நம்ம கண்டினியூவாக போட போகிறோம். இதுவும் ஒரு விதமான ஒரு ஃபில்லிங் டிசைன்ஸில் வரும். ஓகே, அவ்வளோதான் இந்த ஒரு ஃபில்லிங் டிசைன். அடுத்த டிசைன் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். ஒரு ஸ்பைரல் போட்டிருக்கேன். இப்போ ஸ்பைரல் போட்டுட்டு இப்போ குட்டி குட்டி ஹம்ஸாக போடுறேன். கொஞ்சம் சர்க்கிளாக இருக்கிற மாதிரி ஹம்ஸ். ஓகே, இந்த ஹம்ஸ் போட்டுட்டு இப்போது ஒரு பெட்டல் மாதிரி போடுறேன். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு பெட்டல் மாதிரி போட்டுட்டு இதுக்கு ஒரு திக் அவுட்லைன் கொடுக்குறேன்.
ஓகேவா? ஒரு ஸ்பிரல் போட்டுட்டு ஒரு ஹம்ஸ் வந்து சர்க்கிள் மாதிரியான ஹம்ஸ் போட்டுட்டு அண்ட் குட்டி குட்டியாக ஒரு பெட்டல்ஸ் மாதிரி கொடுத்துட்டு திக் பார்டர் போட்டிருக்கேன். ஓகேவா? இதுதான் நம்ம கண்டினியூவாக வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நீங்களாவே ஓனாக க்ரியேட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அந்த ரிப்பிட்டேஷன் தான் இங்கே இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஒரு டிசைனை போகிறீங்கன்னா அதே மாதிரி அதே சைஸில் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். ஓகேவா? அவ்வளோதான் இந்த டிசைன். ஸோ இங்கே வந்து நம்ம கேப் இல்லாமல் வந்து ஃபில் பண்ணிடணும். ஒரே டிசைனை வந்து ரிப்பீட்டட் பண்ணுறதுல தான் இருக்குது ஃபில்லிங்லாம். ஓகேவா? ஸோ நீங்கள் இதெல்லாம் நிறையா டைம்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா ஃபில்லிங்ஸ் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு பொறுமை வேணும்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு ப்ராக்டிஸும் பண்ணணும். ஒரு டிசைன் எடுக்கிறீங்கன்னா எடுத்த உடனே ஏனோ தானோ வந்துருச்சே அப்படின்றதுக்காக அவசர அவசரமாக போடக்கூடாது. ரொம்ப ஸ்லோவாக போடுங்க, பரவாயில்ல, அது தப்பாக கூட வரட்டும். ஓகேவா? அது ஒழுங்காக ப்ராப்பராக கூட வராமல் இருக்கட்டும், பட் இருந்தாலும் அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஓகேவா? கம்ப்ளீட் பண்ணாமல் அகைன் நான் ஃபஸ்ட் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைம் ஆகும். ஸோ டைம் ஆக ஆக வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்ன்றது குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்று எடுத்துட்டிங்கன்னா அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஓகே, அண்ட் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ரிமைனிங் 3 பாக்ஸஸ் இருக்குது இல்லையா, இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா டிசைன் வந்து ஃபில் பண்ணி எனக்கு Whatsappல் சென்ட் பண்ணுங்கள். ஓகே, தென் அதை நான் வெரிஃபை பண்ணிவிட்டு ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கோட கிளாஸ்.